வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர் வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர் வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர் வினை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோசன்முன்ட் ஒடுக்க வினை தான் பார்க்க போறோம். இந்த வினையில பாத்தீங்கன்னா அமில குளோரைடுகளை பேரியம் சல்பேட் கொண்ட பலேடியம் வினையூக்கியோட முன்னிலையில ஹைட்ரஜனேற்றம் செய்யறப்ப நம்மளுக்கு ஆல்டிஹைடுகளை வந்து கொடுக்குது. இதுதான் வந்து ரோசன்முன்ட் ஒடுக்க வினை. இந்த வினையில நம்ம பயன்படுத்துற இந்த பலேடியம் வினையூக்கி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப அதிக வினைத்திறன் கொண்ட ஒரு வினையூக்கி. ஸோ இந்த வினையூக்கியோட வினைத்திறனை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு நச்சாக வந்து பேரியம் சல்ஃபேட்டை பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்டிஹைடு வந்து மேலும் ஒடுக்கமடைஞ்சு ஆல்கஹாலாக மாறுறது வந்து தடுக்கப்படுது. இப்போ நம்ம வந்து ரோசன்முன்ட் ஒடுக்க வினையை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rosenmund reduction. Aldehydes can be prepared by the hydrogenation of acid chloride in the presence of palladium supported by barium sulfate. This reaction is called Rosenmund reduction. In this reaction, barium sulfate acts as a catalytic poison to palladium catalyst so that aldehyde cannot be further reduced to alcohol. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரோசன்முன்ட் ஒடுக்க வினையோட பொதுவான ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஆசிட் குளோரைட் ஹைட்ரஜன் கேஸ் கூட வினைபுரியுது. எதன் முன்னிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரியம் சல்ஃபேட் கொண்ட பலேடியம் வினையூக்கியோட முன்னிலையில வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு ஆல்டிஹைடுகள் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ரோசன்முன்ட் ஒடுக்க வினையோட மெக்கானிசம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஆசிட் குளோரைடு எழுதியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து தெரியும், ஆக்சிஜனும் குளோரினும் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டுக்குமே வந்து எலக்ட்ரான்களை கவரக்கூடிய திறன் வந்து அதிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இது ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னா, கார்பன் கிட்ட இருந்து இந்த ஆக்சிஜனும் கார்பன் கிட்ட இருந்து இந்த குளோரினும் என்ன பண்ணும்னா எலக்ட்ரான்களை வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த கார்பன் வந்து தங்கிட்ட எலக்ட்ரான் கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். ஆகையால இந்த கார்பனும் இந்த குளோரினும் வந்து எலக்ட்ரான்களை பிடிச்சி இழுக்கிறதுனால அது வந்து டெல்டா நெகட்டிவ். இந்த கார்பன் கிட்ட எலக்ட்ரான்கள் குறைவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றதுனால அது வந்து டெல்டா பாசிட்டிவ். இப்பந்தான் நம்ம போட்ட வினையூக்கி இருக்கு இல்லையா, அதாவது பலேடியம். இந்த பலேடியம் வந்து ஒரு எலக்ட்ரான் அடர்த்தி அதிகம் கொண்ட ஒரு வினையூக்கி. இது என்ன பண்ணுது அப்படின்னா, தாங்கிட்ட வந்து எலக்ட்ரான் அதிகம் இருக்கு இல்லையா, ஸோ அது என்ன நினைக்குது அப்படின்னா கார்பன் கிட்ட எலக்ட்ரான் கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றதுனால இந்த பலேடியம் என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்குறதுனால இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பு உடஞ்சு இந்த குளோரின் என்ன பண்ணுது அப்படின்னா பலேடியத்து கூட போய் சேர்ந்துருது. சேரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இதை சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில போய் இந்த பலேடியம் என்ன பண்ணுது, இன்செர்ட் ஆயிருது. இப்பந்தான் என்ன நடக்க போகுது அப்படின்னா ஹைட்ரஜன் கேஸ் கூட வினை நடக்க போகுது. ஸோ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்புல இருந்து இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுதுன்னா எலக்ட்ரான்களை எடுத்துட்டு இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த கார்பனுக்கும் இந்த பலேடியத்துக்கும் இடையில இருக்கிற பிணைப்பு உடஞ்சு அதுல உள்ள எலக்ட்ரான்கள் வந்து பலேடியத்தை நோக்கி நகருது. நகரும் போது இந்த பலேடியத்துக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புல உள்ள எலக்ட்ரான்களை எடுத்துட்டு குளோரின் Cl- வெளியே போகுது. ஸோ அந்த வெளியே போன இந்த Cl- இங்க இருக்கிற H+ சேர்ந்து நம்மளுக்கு HCl மாறிடுது. இந்த ஹைட்ரஜன் வந்து இந்த இடத்துல போய் இன்செர்ட் ஆகுறதுனால நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குது, ஆல்டிஹைட்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்ட வினையூக்கி வினையோட வேலையை முடிச்சுட்டு நம்மளுக்கு என்ன ஆகுது, மீண்டும் மீண்டும் உருவாக்கம் பெற்று வினையோட முடிவில் கிடைக்குது. இங்கே இருக்கிற H+ம் இந்த Clும் சேர்ந்து HCl நம்மளுக்கு வெளியே கிடைச்சிருச்சு. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை இன்னும் ஈஸியாக எப்படி உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆசிட் குளோரைடு, இங்கே பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் கேஸ். இப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே இருக்கிற இந்த ஒரு ஹச்சை இந்த பார்ட் எடுத்துக்குது, இங்கே இருக்கிற இந்த ஒரு ஹச்சை இந்த Cl எடுத்துக்குது. எதோட முன்னிலையில் நடக்குது இந்த வினையெல்லாம்? பலேடியம் மற்றும் பேரியம் சல்பேட் முன்னிலையில் நடக்குது. நடக்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குது, ஆல்டிஹைடுகள் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கிடைக்குது. சரி மாணவர்களே, இந்த மெக்கானிசம் வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேரியம் சல்ஃபேட்டுக்கு பதிலாக நம்ம வந்து குயினோலின் இன் சல்ஃபர் போடலாம். ரோசன்முன்ட் ஒடுக்க வினை இருக்குல்லையா, இதுக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதில் ஒரு லிமிட்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வினையில வந்து ஃபார்மால்டிஹைட் மற்றும் கீட்டோன்களை வந்து நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியாது. சரி மாணவர்களே, உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன், அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டில் குளோரைடு வந்து ஹைட்ரஜன் கேஸ் கூட பலேடியம் மற்றும் பேரியம் சல்ஃபேட் முன்னிலையில வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அசிட்டால்டிஹைடும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் கிடைக்குது. செகண்ட் என்னதுன்னா ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்ட் வச்சு பார்க்கலாம். ஸோ 2,4,6 ட்ரைமெத்தில் பென்சோயில் குளோரைடை வந்து நம்ம வந்து பலேடியம் மற்றும் பேரியம் சல்ஃபேட் வினையூக்கியை வச்சு பண்ணுறப்ப ஒடுக்கம் அடைக்க பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,4,6 ட்ரைமெத்தில் பென்சால்டிஹைட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கிடைக்குது. சரி மாணவர்களே, உங்களுக்கு ஒரு பயிற்சி வினா கொடுத்துருக்கேன். வினா என்ன அப்படின்னா இதான் அந்த பயிற்சி வினா. ஸோ இந்த பயிற்சி வினாவில் உங்களோட ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. சரி மாணவர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த ரோசன்முன்ட் ஒடுக்க வினையை வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட மெக்கானிசமும் அதோட எக்ஸாம்பிள்ஸும் அதோட லிமிடேஷன்ஸும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ரோசன்முன்ட் ஒடுக்கம் வினையை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.